பொதுவாக பருவமழை தொடங்கும் போது தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை தீவிரமாகிறது நம்ம பார்ப்போம். ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை பதினெட்டாம் தேதியிலிருந்து தொடங்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கடுத்து ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது, அது எங்க கரையை கிடக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம மிக தெளிவாக நம்ம விளக்கி இருந்தோம். ஆனா ஆரம்பமே சென்னையை வந்து டார்கெட் வச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து சற்றே கொஞ்சம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு முதல் தாழ்வு பகுதி தமிழ்நாட்டுல வந்து கரையை கடக்குமா அப்படின்னு பல கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது தீபாவளி முடிந்தவுடன் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி அது எந்த திசை நோக்கி நகரப்போகுது, எங்கெல்லாம் நமக்கு அதிக மழை கொடுக்க போகுது அப்படிங்கிறது குறித்து மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். சென்னையினுடைய நிலைமை என்ன ஆகும்? ஏன்னா ஆரம்பத்திலேயே வெள்ளப்பெருக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் அடுத்து வரக்கூடிய நவம்பர் டிசம்பர்ல எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம விளக்கி சொல்றோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கொஞ்சம் கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கொஞ்ச நேரம் மட்டும்தான் கேட்குறீங்க, அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்காம போயிடுறீங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் தென் மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு வருமா என்பது குறித்து நம்ம இதுல சொல்லியிருக்கிறோம். ஏன்னா மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற நிறைய பேர் வந்து எங்க தென் மாவட்டத்துக்கு மழை குறைவா வரும்னு சொல்றாங்க, மழையே ரொம்ப வராதாமா, ரொம்ப குறைவா இருக்குமா, எங்களுக்கு மழை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகள், தென்கோடி பகுதிகளில் மழை பொழிவு எப்படி இருக்குன்னு நிறைய பேர் நமக்கு கமெண்ட் மூலியமா கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். வெள்ளப்பெருக்கு வருமா வராதா என்பதை குறித்து தேதிகள் மறக்காம நீங்களும் குறிச்சிட்டு போங்க. மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்களும் மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க ஸ்கிரீன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்டுடைய இமேஜஸ் உங்களுக்கு தெரியும், பொருட்கள் உங்களுக்கு காணப்படும். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் சேல் போயிட்டு இருக்கு. இந்த தீபாவளிக்கு தேவையான பொருட்கள், அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான பொருட்கள், மழை காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை செய்யப்பட்டு வருது. மறக்காம அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி நீங்க பேஜ்குள்ள போங்க. தேவையான பொருட்களை மறக்காம வாங்கி பயன்பெறுங்க சிறந்த சலுகையில. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பருவமழை ஆரம்பமே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக கொடுக்கும். ஒரு மிதமானதிலிருந்து கனமழையாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் படிப்படியாக நாட்கள் போக போக ஒரு மிக கனமழையினுடைய தீவிரத்துக்குள்ள நம்ம போக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலதான் இனி வரும் நாட்கள் நடக்க போகுது. சரிங்க, பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுதுன்னா அப்ப பதினேழு பதினாறு வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நமக்கு மழையா தான் இருக்க போகுது. பருவமழை தொடங்கிய பிறகும் நமக்கு கனமழையா தான் இருக்க போகுது. நிச்சயமா நம்ம மிக தெளிவாக நம்ம விளக்கி சொல்றோம். அதன் பிறகு, அதாவது பருவமழை தொடங்கிய பிறகு நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதியானது உருவாகும்.
சரியாக நமக்கு தீபாவளி முடிந்தவுடன் தாழ்வு பகுதி வங்கக்கடல்ல உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் உறுதியாகி இருக்கிறது. இந்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுமா அப்படின்னா அதுதான் இல்லை, தாழ்வு பகுதியாக தான் இருக்கும். அந்த சுழற்சி அப்படியே அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரப்போகுது. அப்போ வடக்கு வடமேற்கு அப்படின்னா சரியாக தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கும் வட தமிழ்நாட்டுக்கும் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது தெற்கு ஆந்திரா அப்படின்னா திருப்பதி, நெல்லூர், சித்தூர் இந்த இடங்கள் எல்லாம் நம்ம தெற்கு ஆந்திரான்னு சொல்லுவோம். தெற்கு ஆந்திரா பகுதிகள் குறிப்பாக இந்த இடங்கள், அந்த மச்சிலி மச்சிலிப்பட்டினம் என்கிற அந்த கடற்கரையோர அந்த பகுதிகள் கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே நமக்கு தெற்கு ஆந்திரா பகுதிகள் தான். அப்போ இந்த தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதற்கு இடைப்பட்ட இதுல நமக்கு வந்து அதாவது நெல்லூருக்கு அருகே நெல்லூருக்கு அருகே இந்த தாழ்வு பகுதியானது வருகிற அக்டோபர் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதி வாக்குல, அதாவது இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதியில நெல்லூருக்கு அருகே கரையை கடக்கிறதுனால சென்னைக்கும் மழை இருக்கு, அதே மாதிரி தெற்கு ஆந்திரா பகுதிகளுக்கும் அதிகமாக மழை வந்து பதிவாகும். அதுதான் நம்ம இதுல பார்க்கிறோம். கரையை கடக்கும் இடம் எந்த இடத்தில் இது துல்லியமாக கரையை கடக்கும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவுபடுத்தி இருக்கிறோம். தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தீபாவளி முடிந்த பிறகு வரக்கூடிய முதல் தாழ்வு பகுதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வடகிழக்கு பருவமழையில உருவாகக்கூடிய முதல் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கரையை கடக்கக்கூடிய இடம் சென்னை ஒட்டி வந்து, நல்லா கவனிக்கணும், இதாவது முழுமையாக சென்னையில கரையை கடக்காம சென்னை ஒட்டி வந்து நெல்லூருக்கு அருகே, தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய நெல்லூருக்கு அருகே கரையை கடந்து அதிக மழை பொழிவு, அதாவது கன முதல் மிக கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஆந்திர மாநிலங்கள்ல, அதுவும் தெற்கு ஆந்திராவுல நெல்லூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே மிக கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கனமழையா பதிவாகும். ஒரு எட்டு சென்டிமீட்டர் அல்லது பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட அதிகபட்சம் நம்ம வைத்துக் கொள்ளலாம். சென்னை அதிகமாக பாதிக்கும். ஏன்னா தீபாவளி தொடங்குறதுக்கு முன்னாடியும் கணிசமா மழை ஆரம்பிக்கும், தீபாவளி நாட்களிலும் மழை கணிசமா இருக்கும். அதெல்லாம் ஒரு மிதமான மழையா இருக்கும். தீபாவளி முடிந்தவுடன் கனமழையினுடைய தீவிரம் வடகிழக்கு பருவமழை இந்த தாழ்வு பகுதியிலிருந்து நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை அதனுடைய தொடக்கத்தை ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் நாட்கள் போக போக நவம்பர் முதல் வாரத்துல ஒண்ணு உருவாகுது, நவம்பர் ரெண்டாவது வாரத்துல இன்னொரு தாழ்வு பகுதிகள், அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு உருவாகிட்டே தான் இருக்கும். எது எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு, வெள்ள பாதிப்பு, அதாவது அதி கனமழை, அதீத கனமழை, இதெல்லாம் அந்த நவம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி மூணு அதுதான் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தேதிகள். நம்ம சேனலை தொடர்ந்து தினந்தோறும் பார்க்குறவங்களுக்கு நம்ம இந்த தேதியை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். வெள்ளப்பெருக்குகள் அல்லது தாழ்வு மண்டலங்கள், புயல் சின்னங்கள் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் நவம்பர் பதினேழு டு இருபத்தி மூணு அப்படிங்கிற தேதியை நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால இந்த தேதியை கொஞ்சம் குறிச்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப வலுவான மழையாக இருக்கும். அதனால நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் மழை வராதானா மழை கிடைக்கும். தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டுல கரை கிடக்கும். நம்ம எதிர்பார்க்கிற அந்த புயல் சின்னங்கள் அதற்கான வாய்ப்பு இருக்குமா நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, அதைத்தான் நம்ம நவம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி மூணு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, இப்ப நம்ம அடுத்ததாக இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல அக்டோபர் இருபதுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நல்ல மழை பொழிவு இருக்கு, தொடர் கனமழை இருக்கு. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஆனா பெரும்பாலும் வந்து கனமழையா தான் இருக்கும். தொண்ணூறு சதவீதம் ஒரு மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால், மிதமானது முதல் கனமழையாக அக்டோபர் இருபது முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தொடர் மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். சரிங்க, இங்கெல்லாம் நல்ல மழை வரப்போகுது, எங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. வட தமிழ்நாட்டுல சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுலாம் இந்த பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே, அதாவது இப்ப இருக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் பதினஞ்சுக்குள்ள அக்டோபர் பதினஞ்சுக்குள்ள உள் மாவட்டங்கள் எல்லா இடத்துலையும் மிக கனமழை கொட்டி தீர்த்துரும். நீங்க பார்த்திருப்பீங்க, தருமபுரியில பத்துல இருந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரியில எட்டு சென்டிமீட்டர் போல நமக்கு மழை தொடர்ந்து தீவிரமாகிறது. அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டங்களாகட்டும், நிறைய இடங்கள் வட தமிழக உள் மாவட்டத்தில் இந்த பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பகுதிகளில் வெள்ளக்காடாக மாறி இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆகவே இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவுகள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்திட்டோம். சரிங்க, தென் மாவட்டங்கள்ல மழையே வராதுன்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. தென் மாவட்டத்துல ஏதோ இந்த வருஷம் மழை குறைவா இருக்காமே, ஏதோ மழையே வராதுன்னு சொல்றாங்க, இல்ல ரொம்ப குறைவான மழை இயல்புக்கு ஒட்டி தான் இருக்குன்னு சொல்றாங்க, அப்ப எங்களுக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி கனமழையெல்லாம் வராதா அப்படின்னா, இந்த மாதமே நீங்க பாருங்க, கூடுதல் மழை தென் மாவட்டத்துல பார்க்க முடியும். இந்த குறைவான மழை அதெல்லாம் இல்லைங்க. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழை நிச்சயமா கிடைக்கும். எப்படி வட தமிழ்நாட்டுல நல்ல மழை பொழிவு இருக்கும் என்று நம்ம நம்புகிறோமோ அதே மாதிரி தென் மாவட்டத்திலும் அதிக அளவு மழை வாய்ப்புகள் நிச்சயமா காத்திருக்கு. அது இந்த மாதமே நம்ம பார்க்க போறோம். இந்த அக்டோபர் முடியறதுக்குள்ள அக்டோபர் முடியறதுக்குள்ள Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற தென்கோடி பகுதிகள், தென் மாவட்டங்கள் எல்லா இடங்களிலும் கடுமையான கனமழை நிச்சயமா இருக்குங்க. அதுல எந்த மாவட்டங்கள் எந்த மாவட்டங்களும் நமக்கு வந்து விட்டு போக போறது கிடையாது. எல்லா இடங்களிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கிரும். ஏன்னா அடுத்து வரும் நாட்கள் தென் மாவட்டங்கள் ரொம்ப தீவிரமா இருக்கும். அதாவது இன்று முதலாகவே நம்ம வைத்து வைத்துக் கொள்ளலாம். இன்று முதல் அக்டோபர் இறுதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் அதிக அளவு மழை பொழிவு நிச்சயம் காத்திருக்கிறது. அதே மாதிரி வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் பரவலாக கனமழையானது கண்டிப்பாக இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல விட்டு விட்டு பரவலாக கனமழை நீடிக்கும். நீலகிரி, Coimbatore, தேனி, தென்காசி போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழை அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு நமக்கு காத்திருக்கு. சில சமயங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் இரவு நேரம் மழை வாய்ப்பாக மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்க முடியும். பருவமழை தொடங்குவதற்கு முன்பும் பின்பும் வட தமிழக கடலோர மற்றும் டெல்டாவில் கனமழை தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகிட்டு தான் இருக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல பருவமழை தொடங்குவதற்கு முன்பும், அதாவது இப்ப இருக்கக்கூடிய நாட்களும் அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகுமே கூட மழை தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகிட்டே தான் இருக்க போகுது. அதனால இந்த இந்த மாதமும் நல்ல மழை இருக்கு. அடுத்து வரக்கூடிய நவம்பர் மற்றும் டிசம்பரிலும் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை தீவிரமாக எதிர்பாருங்க. தீபாவளி அன்று மழை கண்டிப்பா இருக்குங்க. தீபாவளி அன்னைக்கு மழை இருக்கு. மழை இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அதிகாலை காலை நேரங்களில் நமக்கு மழை ஆரம்பிக்கும். தீபாவளி நாட்கள்ல அதிகாலை காலையிலையும் பரவலா மழை இருக்கும். பகல் நேரத்துல மட்டும் கொஞ்சம் வெயில் வர வாய்ப்பு இருக்கு. பகல்ல மட்டும் கொஞ்சம் வெயில் வரும். அப்புறம் மாலை இரவுல கணிசமாக நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் மிதமான மழையானது தீபாவளி அன்று பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.